வாங்க, இன்றைக்கி எங்கள் ஊரில் வந்து சண்டே என்ன பண்ணோன்னு பார்க்கலாம். ஊருக்கு போய் ரெண்டாவது நாள், ஃபஸ்ட் நாள் செட் பண்ணுறதுக்கே லேட் ஆயிடுச்சு. இன்றைக்கி ரெண்டாவது நாள், இன்றைக்கி தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. இங்கே பாருங்கள், தண்ணி இந்த இதுக்குள்ளே போட்டு இந்த பைப்பு நம்ம பஞ்சாயத்தில் போட்டிருக்கோம்ல பைப்பு, அதுலேருந்து இந்த ஒரு இது மாதிரி வச்சு தொட்டி மாதிரி வச்சு அதில் பிடிச்சி வச்சுக்குவோம். நாங்கள் வருஷத்துக்கு ஒரு திருப்பு தான் போவோம். இப்போ இந்த சாதம் வடிச்சிருவோன்ட்டு நான் ஒலை வச்சு வச்சுருக்கேன். இப்போ அரிசி போட்டாச்சு. இந்த எண்ணெய் அடுப்பில் வைக்கிறேன்னா விளக்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, மற்றபடி ஜாலியாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இது பிரண்டை. இந்த பாருங்கள், இந்த வேலியில் முள் கம்பியில் படர்ந்துருக்கு பாருங்கள். இது நாங்கள் உள்ள இங்கே ஊர்லெல்லாம் எப்படின்னா கொழுந்து தான் போய் கிள்ளிட்டு வதக்கிட்டு உப்பு புளி மிளகா வச்சு துவையல் அரைச்சி சாதத்துலேயும் பிரட்டி சாப்பிடுவோம், சுடு கஞ்சிக்கும் தொட்டுக்குவோம், சூப்பராக இருக்கும். இங்கே விற்கிறதெல்லாம் பார்த்தா எல்லாத்தையும் உள்ள தண்டு தண்டாக கட் பண்ணி விற்கிறா. அதெல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம். அதை கூட உரிச்சிட்டு பூண்டு போட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு காரக்குழம்பு மாதிரி வைப்போம். அதுவும் நல்லாயிருக்கும். வயிற்றுல உள்ள பூச்சி பசி இல்லாததுக்கெல்லாம் அது ரொம்ப நல்லாயிருக்கும். இது இப்போ முட்டி வலிக்கெல்லாம் நல்லதான். இது பாருங்கள், இந்த வேலி பூரா கருவேப்பிலை கன்று தான் முளைச்சிருக்கும். இது பாருங்க, வரிசையாக இருக்குது. எங்கள் ஊர்லலாம் ரொம்ப ஸ்பெஷலு அது. நிறையா எங்கள் அம்மா ஊர்லலாம் அந்த மருங்க இது இந்த ஒரு இது இருக்காது கருவேப்பிலையெல்லாம். இங்கே எங்கே பார்த்தாலும் கருவேப்பிலை தான். எனக்கு ஆசையாக இருக்கும். அதை நான் சமைச்சிட்டு அங்கே ஒரு எண்ணெய் சட்டியை வச்சுட்டு பாருங்கள், இது எங்களோட நாய் வச்சுட்டு இதை வந்து பறிச்சுட்டு போவேன். ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இந்த இப்போ வந்து இதுக்கெல்லாம் பெரிய கதையெல்லாம் சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் ஒரு கோயில் இருக்குது, சிவன் கோயில். தஞ்சை ஆண்ட சரபோஜி மன்னர் கூட அதில் வந்து நிறையா நான் சொல்கிறேன், அப்புறம் சொல்கிறேன் அந்த கதையெல்லாம். இந்த பாருங்கள், இது நான் நண்டு வாங்கியிருக்கேன், மீன் வாங்கியிருக்கேன். எனக்கு மீன் கொஞ்சம் இது செங்கனி எங்கள் ஊரில் ஸ்பெஷலு, சூப்பராக இருக்கும் குழம்பு. இது செங்கனி மீன், இது அங்கெல்லாம் கிடைக்காது. நண்டு வந்து இது நெல்லிக்காய் நண்டுன்னு சொல்லுவாங்க, இத்துணூண்டு தான் இருக்கும், அவ்வளோதான் பெருக்கும் அது. இது பாருங்கள், புளியம்பழம் எவ்வளவு காய்ச்சிருக்குன்னு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் புளியம்பழம். இது அப்படியே உழுப்புனோம்னா, கிளைய பிடிச்சி உழுப்புனோம்னா அது கொட்டிடும். கொட்டினோடனே அப்படியே இது பண்ணிவிட்டு உடச்சிட்டு அப்புறம் குத்தி எடுத்து அமுக்கி வச்சுக்குவா. இந்த மீன் ஒரு பக்கெட் வச்சுட்டேன். இது நண்டை புட்டுட்டு குழம்பு வச்சுருவோம். இது இவ்வளோ தான் பெருக்கும் இந்த நண்டு, நெல்லிக்காய் நண்டுன்ட்டு பேர் இதுக்கு. அதுக்கு மேலெல்லாம் பெருக்காது. நான் கீழே மண்ணுலேயே உட்காந்துட்டேன் அப்படியே. எல்லா வேலையெல்லாம் முடித்து எனக்கு படுக்கிறதுக்கு குளித்து படுக்கிறதுக்கு 10 மணி ஆயிரும். ஆனால் நல்லா ஜாலியாக தான் இருக்கும், ஒன்றும் தெரியாது. இதை பாருங்கள், இதுதான் அதோட முட்டை. இந்த நண்டில் இப்படி தான் இருக்கும். இது நல்லாயிருக்கும், குழம்புல போட்டால் சூப்பராக இருக்கும்.
பாருங்கள், இது நண்டை வச்சுட்டு நண்டை பெரட்டிட்டு அந்த மீனை போட்டு குழம்பு வச்சிருக்கோம். கொஞ்சோண்டு தான் அன்னன்னைக்கு வச்சுட்டு முடிச்சிடலாம். இங்கே ஃப்ரிட்ஜெல்லாம் இல்லை உள்ளே தள்ளுறதுக்கு. அங்கே என்ன பழசு பழசா உள்ளே தள்ளி வச்சுக்குவோம் சேர்த்து சேர்த்து. இங்கே நாங்கள் அன்னைக்கே முடிச்சிருவோம். இங்கே பாருங்கள், நல்லா சின்ன நண்டு தான், ரொம்ப சின்னமாக இருக்குது. கொஞ்சம் பெருசு அங்கே கூட சென்னையில் கூட ஓரளவு கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது ரொம்ப அநியாயமாக இருக்குது. இது புளிய மரம் எங்களுது இல்லை, இது பக்கத்து வீட்டில் உள்ள புளிய மரம். இங்கிட்டு வந்து இவ்வளவு காய்ச்சிருக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளவு காய்ச்சிருக்குன்னு. எங்கள் வீட்டில் உள்ளதெல்லாம் வெட்டிட்டா. இது ஃபுல்லாக இங்கிட்டு தான் படர்ந்துக்கிட்டு வருது. தூர் மட்டும்தான் அங்கிட்டு இருக்குது, இங்கிட்டு ஃபுல்லாக இங்கே தான் படர்ந்து வந்திருக்கு. நல்லா காய்ச்சிருக்கு. இப்போ பாருங்கள், அங்கிட்டு தான் இருக்குது. இது எங்கள் மாமரம் தான். இதில் தான் லீவுக்கு வந்தால் என் பொண்ணெல்லாம் சீலை இருக்குல்ல, அதில் வந்து அப்படியே ஊஞ்சல் மாதிரி கட்டி விட்ருவோம். அதில் ஆடிக்கிட்டு இருக்கோம். எங்கள் முன்னாடி ஒரு இது நாய் படுத்திருக்கோம், அவங்க பாட்டுக்கு ஆடிக்கிட்டு இருப்பா. இந்த பாருங்கள், அதில் முட்டை இருக்குது பாருங்கள். அதெல்லாம் சேர்த்து தனியாக வச்சுருக்கு. ரொம்ப குட்டியாக இருக்குது அநியாயத்துக்கு. அதை கடிக்காலில் எடுத்து இப்படி தள்ளிட்டு அப்புறமேலுக்கு எடுத்தோம்னா ஈஸியாக எடுக்கணும். பாருங்க, ஒரு கருவாட்டைக்கார பாட்டி வந்தாங்க. நான் கருவாடு வாங்கிக்கலான்ட்டு அழைச்சேன். இந்த பாருங்கள் கருவாடு. நம்ம அங்கெல்லாம் இந்த கருவாடு மட்டும்தானே வரும். அந்த ஒரு பாக்கெட்டில் போட்டு அந்த கருவாடு மட்டும்தான் இங்கே கிடைக்கும். இங்கே எல்லா கருவாடும் கிடைக்கும். இங்கே பாருங்கள் நெத்திலி, இது நெத்திலி. இதெல்லாம் ரொம்ப கொடுக்குறாங்க பாருங்கள். நான் நம்பவே இல்லை. இங்கெல்லாம் அங்கெல்லாம் இது இப்போ நினச்சி கூட பார்க்க முடியாது. 50 ரூபாய்க்கு அவ்வளவு போட்டிருக்காங்க. இது வந்து தட்டக்கராபடி. இதுவும் சூப்பராக இருக்கும் குழம்புக்கு. அந்த இது நெத்திலி வந்து வறுக்கலாம், வறுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ரசம் வச்சுட்டு சாம்பார்லாம் வச்சோம்னா வறுத்தா சூப்பராக இருக்கும். தட்டக்கராப்பொடி நல்லா இது பூண்டு உரித்து போட்டு சின்ன வெங்காயம் போட்டும் வைக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். காய் போட்டு வச்சாலும் நல்லாயிருக்கும். இது வந்து பூவாளி. இது குழம்பு வந்து மீனாக இருக்கையில் வந்து முள் நிறையா இருக்கணும், வாங்க மாட்டா. வாங்கினாலும் குழம்பு நல்லாயிருக்கும். இது பூவாளி. நான் சரி ஒன்று 50 ரூபாய்க்கெல்லாம் என்னத்தை கொடுக்குறான்னு பார்த்தா 3 கூட என்னால் நம்பவே முடியலை. இது 50 ரூபாய்க்கு வாங்கிட்டேன். அப்புறம் இந்த காளை கருவாடு தான் சின்ன பொண்ணு கேட்டுக்கிட்டே இருக்கேன். காளை கருவாடு வேணும் வேணும்னா அவங்க கொண்டுக்கிட்டு வரல. இப்போ கிலோ 800 ரூபா விற்கிதான். 600 ரூபா முன்னாடி இருந்துச்சான், 800 ரூபா விற்கிது, அதனால நான் கொண்டுட்டு வரல அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து பண்ணா, அந்த கருவாடு பண்ணா. அதில் 50 50 ரூபாய்க்கு வாங்கிட்டேன், 200 ரூபாய்க்கு. இந்த பாருங்கள், இவ்வளவு வாங்கி கொண்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அங்கே போட்டோன்னா அங்கே இதாக இப்போ கரெக்டாக காய வச்சு வச்சுக்கணும். அவங்க போயிட்டாங்க, நான் அங்கே கருவாடு வாங்கிட்டேன். இப்போ இந்த நண்டை விட்டுட்டு குழம்பு வச்சிட வேண்டியதான்.
மாங்காய் இருக்குது. மாங்காய் போட்டு வச்சோம்னா மீன் குழம்பு நல்லாயிருக்கும். இந்த செங்கனி வந்து குழம்பு நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் செங்கனியை போட்டு குழம்பு வச்சுட்டு நண்டை சும்மா பிரட்டிடுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். இங்கே மாவெல்லாம் நான் அரைக்க மாட்டேன். மாவெல்லாம் அரைச்சோம்னா ஃப்ரிட்ஜெல்லாம் இல்லாதனால புளிச்சிரும். அதனால் நான் அரைக்க மாட்டேன். இங்கே வந்து நாங்கள் இருந்தோம்னா, முன்னாடி ஸ்கூல் லீவ் அப்போ இருந்தோம்னா அன்னன்னைக்கு கொஞ்சோண்டு போட்டு அரைச்சிக்கிட்டு காலையில் இட்லி சுட்டுக்கிட்டு நைட்டு தோசை சுட்டுட்டு முடிச்சிருவோம். அப்போயே மறுநாள் இந்த இதுக்குள்ளே தண்ணிக்குள்ளே தூக்கி வைப்போம் மாவை. இருந்தாலும் ரொம்ப புளிச்சிரும். நம்ம மே மாதம் தானே வர்றோம், அது ஒரே இதாக புளிச்சு முறை முறையாக கிளம்பி செரிக்காது. அதனால் மாவு அரைக்கிற வேலையெல்லாம் வச்சுக்க மாட்டேன். பொழுதன்னைக்கும் அந்த சாதம் வடித்து சாப்பிட்றது. மீதத்தை காலையில் ஏதோ ஒன்று சமைச்சி சாப்பிடுவோம். அது காலையில் எல்லாம் சேர்த்து மதியமும் எல்லாம் ஒரே டைம் ஆயிரும். நைட்டுக்கு எங்கள் ஊரில் பரோட்டா ஃபேமஸ்ஸு, எல்லாருமே வாங்குவாங்க. அதனால் நைட்டுக்கு மட்டும் பரோட்டா வாங்கிக்கிறது. 2-3 நாள் தானே ஓட்டுவோம். நடுவில் ஒரு நாள் தான் நிம்மதியாக இருப்போம். போகிற அன்னைக்கு ஒரு நாள், மறுநாள் நல்லாயிருக்கும். அதுக்கு மறுநாள் போகணுமே போகணுமேனு கவலை வந்துடும். இது அப்படியே தலையோடு சேர்த்து அரிஞ்சு போய் போகிறேன். இப்படி தான் இருக்கும். ஃபுல்லாக சதையாக இருக்கும். அந்த செங்கனிங்கிறது வந்து தலை, இந்த இது சைடில் போடுறது எல்லாமே சதையாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், மாங்காய் பறிச்சுட்டு வர்றதுக்கு போயிடுச்சு. மீன் குழம்புக்கு மாங்காய் போட்டால் சூப்பராக இருக்கும். இதில் நார்த்தங்காயெல்லாம் காய்ச்சிருக்கு. இப்போ தான் பிஞ்சு விட்ருக்கு. சும்மா சுண்டாக்காய் தண்ணி பிஞ்சு விட்ருக்கு. இது மாங்காய் பாருங்கள், கொலையாக காய்ச்சிருக்கு பாருங்கள். 2 மாங்காய் பறிச்சுட்டு ஒரு மாங்காய் மட்டும் போட்டுட்டு ஒன்று சும்மா உப்பில் போட்டு குலுக்கிதும்மா. அதான் ஸ்நாக்ஸ். இங்கே அரிஞ்சிட்டு உப்பில் போட்டு குலுக்கிட்டு சாப்பிட்டோம். அதுக்கு காட்டலைன்னு நினைக்கிறேன். உப்பில் போட்டதை காட்டலை. எங்கே மேலேருந்து என்னைய காட்டியிருப்பேன். நானே அங்கே சுருண்டு கிடந்துக்கிட்டு அதை எப்படா அரிஞ்சு முடியணும்னு உட்காந்துருக்கேன். பசங்களும் ஜாலிக்காண்டி தான் அன்னைக்கில் போட்டுக்கிட்டு இது பண்ணுறது. இந்த பாருங்கள், கல் உப்பு போட்டு நல்லா இந்த மாதிரி மண் சட்டியில் போட்டு உரசனோம்னா நல்லா அப்படி தான் நாங்கள் உரசி இது அலசுவோம். நண்டை வந்து முதலே நம்ம புடுறதுக்கு முன்னாடியே நல்லா 2-3 அலசு அலசிட்டு அதுக்கு பிறகு அலசக்கூடாது. இது நம்மளுக்கு ஈஸியாக போகும். அன்னைக்கில் உட்காந்துக்கிட்டு அன்னைக்கில் இது நல்லா இந்த மீனெல்லாம் வந்து தண்ணி ஊற்றுறது நல்ல தென்னை மரத்துக்கெல்லாம் நல்லா வளரும். நல்ல உரம் அதில் ஊற்றினோம்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ குழம்பு வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயினே வருது. ஒரு குழம்பு சட்டி, ஒரு மண் சட்டி வச்சுக்கிட்டு அதை எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வெந்தயம் அள்ளிக்கிட்டு வருவோன்னு தான் நினச்சேன். அது மறந்துட்டேன். நான் அள்ளுன ஞாபகத்துலேயே வந்துட்டேன். இங்கே வந்து பார்க்குறேன் வெந்தயம்லாம் காணோம். சரி, நம்ம ஒரு சாமான் வாங்கிட்டு வர சொன்னோன்னா மதியம் வரையும், காலையில் அடுப்பு பற்ற வைக்கணும்னா சாயந்தரம் வரையும் ஆள் வராது. அதனால நான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுறது ரெடியாக. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டுக்கோங்க. நான் வெங்காயம் தக்காளி எப்போதும் கூட அது கூட கொண்டு வருவேன். இந்த வாட்டி கொண்டு வரல. அது வாங்க போனால் தான் இப்போ காலையில் 10 மணிக்கு போனால் 2 மணிக்கு தான் வருவாள். எல்லாம் ஒரு ஃப்ரெண்டை பார்த்து, ஒரு ஸ்கூலை பார்த்து அப்படியே சுற்றிட்டு யாராச்சும் பேச்சில் பிடிச்சிட்டு அதை முடிச்சுட்டு இங்கே வர்றதுக்குள்ள நம்ம அப்படியே ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுக்காமல் சுவிட்ச் ஆஃபில் இருக்கும். அதனால தான் நான் எல்லாத்தையும் கொண்டு போயிடுறது, எல்லா சாமானையும். நான் போயிட்டு எல்லாம் வாங்கிக்கிட்டு வந்தேன்னா எனக்கு வந்தோடனே டயர்டாயிரும், சமைக்க முடியாது. அதனால நான் போட்டு இப்படியே இங்கே இருந்துக்கிட்டு போயிட்டு வர சொல்கிறது. நம்ம இங்கே மாதிரி கிட்ட எல்லாம் இருக்காதுல்ல கடை, கொஞ்சம் தூரம் போகணும். இப்போ பாருங்கள், எப்போதும் மாதிரி நான் குழம்பு புளி கரைச்சி, புளி இங்கே வாங்கினேன், புளி நல்லா இருந்தது. புளி கரைச்சி கூட போட்டேன் நான் மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம். ஏன்னா கொஞ்சம் கூட வைப்போம், ரெண்டு டைம் ஊற்றிக்கலான்ட்டு ஒரு 5-6 ஸ்பூனு மல்லித்தூளும் மிளகாத்தூள் ஒரு 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு கல் உப்பு போட்டு கொதிக்க வச்சிட வேண்டியதான். அது பாட்டுக்கு கொதிச்சுக்கிட்டு இருக்கும். ஒரு போட்டு எரித்தோம்னா ஒரு நேரம் எரியும், இல்லைன்னா திக்கு திக்குன்னு பிடிக்கும். பாருங்கள், கையில் அள்ளி போடலாம். எனக்கு இந்த கோழி உரம் எப்படி எரியுது பாருங்கள். ஒரு பண்ணடை வச்சு நம்ம ஊரில் எல்லாம் திட்டுறதுக்கு தானே பண்ணடைன்னு சொல்லுவோம். ஆனால் அது எவ்வளோ யூஸ் ஆகுது பாருங்கள். அந்த பண்ணடை வச்சேன், அதில் பிடிச்சிக்கிட்டு அதனால நான் கரண்டியால் அள்ளி போடுறேன். அதில் எடுத்து அந்த அடுப்பில் போட்டு விட்டேன் பாருங்கள். அது அங்கிட்டு வேறு விறகு கிடக்கு, பிடிச்சிக்கிற போது. நான் அப்படி தான் இந்த முக்கத்தில் ஒரு பனைமரம் இருந்துச்சு, அதில் இதெல்லாம் கொளுத்தி விட்றோன்ட்டு கொளுத்தி விட்டா பனைமரமே பிடிச்சிக்கிட்டு எரியுது. எங்களுக்கு திக்கு திக்குன்னு என்னடா செய்றதுன்னு தெரியலேன்ட்டு தண்ணியை மோந்து ஊற்றுவோம். பக்கத்தில் வேற ஒருத்தவங்க வீடு இருக்குது, கீற்று போட்டிருக்கு, கொன்னே விடுவான்ட்டு பயந்துக்கிட்டே இருந்தேன். அதுவா என்னமோ கடவுள் புண்ணியத்தில் அணைஞ்சிருச்சு. அதனால ஒரு பயம் எனக்கு, எதிரையாச்சும் பிடிச்சிக்கிறமோ என்னமோ ஒரே தான்ட்டு. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இங்கிட்டு வந்து நண்டு பிரட்டிக்கலாம். நான் அந்த கோல்டு வின்னர் ஒரு அது 1/4 லிட்ரு வாங்கினேன். ஏன்னா அப்புறம் வச்சுட்டு போனோம்னா அப்படியே ஒரு மாதிரி அப்படியே பிசுன்னு பிசுனாக பிடிச்சிருது மறுவாட்டி வந்து பார்த்தா. அதனால் கரெக்டாக வாங்கிக்கிறது எண்ணெய். இப்போ கருவேப்பிலை பாருங்கள், நம்ம வீட்டிலே பறிக்கிறோம். எங்கும் கருவேப்பிலை இருக்கும், சூப்பராக மணக்கும் அந்த கருவேப்பிலை, அப்படி இருக்கும். இதில் வந்து இப்போ சோம்பு போடலாம். நான் சோம்பு பவுட்ராக தான் அடிச்சுக்கிட்டு வந்திருக்கேன். மிளகு, சீரகம், சோம்பு மூணையும் ஒன்றா போட்டு அடிச்சுக்கிட்டு வந்தேன். அதனால் சோம்பு போடலை. கருவேப்பிலை போட்டுட்டு வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
நான் சாதம் முதலே வடித்து வச்சுட்டேன். போனவங்கள காணல, அதனால் நான் சரி சாதத்தைனாச்சும் வடித்து வைப்போன்னு வடித்து வச்சுட்டேன். இப்போ தான் வாங்கிட்டு வந்தாங்க. இப்போ இதில் மாங்காய் போட்டுக்கலாம். ஒரு மாங்காய் போதும், கொஞ்சம் தானே மீன், அதனால் ஒரு மாங்காய் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் சென்று இறக்கிடணும், இல்லைன்னா கரைஞ்சிரும். நான் அந்த இதெல்லாம் எடுத்துட்டேன் கொஞ்சம். இந்த இதிலே அந்த தணல்லே கொஞ்சம் வத்தட்டோன்ட்டு. இப்போ மிளகாத்தூள் 2 ஸ்பூன் இதுக்கு போட்டுக்குவோம். அதான் பாருங்கள், நான் அங்கே வந்து இந்த ஜிப்லாக் கவர் வாங்கிட்டு வர சொல்லி ஒரு வாரமாக நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். கடைசி வரையும் வாங்கிட்டு வரல. கடைசியில் போய் கிளம்புற நேரத்தில் நான் வாங்கிட்டு வர வேணாம், ஒன்றும் வாங்க வேணான்னுட்டு நான் இப்போ அதில் சும்மா கவரில் போட்டு வந்துட்டேன். பாருங்கள், இலையில தான் நாங்கள் இங்கே சாப்பிடுவோம், ஜாலியாக இருக்கும். எப்பயாச்சும் நாங்கள் இப்போ ஒரு வருஷத்துக்கு ஒரு திருப்பு எப்பயாச்சும் போகையில அனுபவிக்கிறதான், அவ்வளோதான். நிறையா இலை இருக்கும். இங்கே உள்ளவங்க தான் அதை ஹோட்டல்காரவங்களுக்கு விற்பா. இந்த இலை, கருவேப்பிலை, நார்த்தங்காய், தேங்காய், வாழைத்தார் எல்லாம் இங்கே உள்ளவங்க தான் விற்றுக்குவா. எங்களுக்கெல்லாம் எதுவும் கொடுக்க மாட்டா. அதை நாங்கள் கேட்கவும் முடியாது. கேட்டால் ஒரு மாதிரி சண்டை மாதிரி கிளம்பிடுவா. அதனால் கண்டுக்காமல் இருந்துக்கிறது. போனோமா அன்றைக்கி இலை மட்டும் யூஸ் பண்ணிக்கிடுவோம். மற்ற எல்லாம் நம்ம கை காசு போட்டு தான் வாங்கணும், எதுவும் கிடைக்காது. பாரு, இந்த இலையை குறுக்க அரிஞ்சிக்கலாம், அது பெருசு. இது காற்றடிக்குதில்ல, அதில் வந்து கிழிஞ்சு போயிடுது இலை. இந்த பாருங்கள், தண்ணி தொட்டியிலே போட்டு கழுவிட்டேன் நான். அந்த கப்பை காணும். இலையில சாப்பிட்டோம்னா சாப்பாடு கண்ணு நல்லா தெரியுமா வாழை இலையில சாப்பிட்டா. மாங்காவை நீள நீளமாக அரிஞ்சு வச்சோம். பாருங்கள், நண்டு கிரேவி மாதிரி பண்ணியாச்சு. இப்போ நான் இலையில சாப்பிட்றோன்னா ரொம்ப சந்தோஷம் பசங்களுக்கு. இப்போ சாதம் போட்டுக்கலாம். இலையில வந்து அந்த சாதம் போடையில அந்த சாதமே அழகாக இருக்கும். இப்போ வந்து மீன் குழம்பு ஊற்றிக்கலாம். அது என்ன மீன்? அது செங்கனி. அந்த மீன் நான் இது வந்து எங்கள் வீட்டில் இருக்கையில எங்கள் அப்பா வாங்கிட்டு வருவார் செங்கனி. இப்போ தான் நான் கிடச்சிருக்கு எனக்கு இந்த வாட்டி தான். செமையாக இருக்கும் குழம்பு, நல்லாயிருக்கும். இப்போ நண்டு கிரேவி எடுத்துக்கலாம். ரொம்ப குட்டி நண்டு.
வாங்க சாப்பிட்லாம். இப்போ நைட் ஆயிடுச்சு. நாளைக்கு நாங்கள் கிளம்பிடுவோம். இன்றைக்கி மட்டும்தான் நாங்கள் நைட்டு இருப்போம். நாளைக்கு நைட்டு நாங்கள் கிளம்பிடுவோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னையிலேருந்தே இந்த கவலைப்பட்டுக்கிட்டு இருப்போம். என்ன செய்யறது, நம்மளுக்கு பொழப்பு அங்கே இருக்குது, இங்கே இருந்து என்ன பண்ணுறது? வருமானம் கண்டினியூவாக இங்கே இருக்கிற மாதிரி இருந்தால் இருக்கலாம். இன்றைக்கி நாங்கள் என்ன செய்வோம், அந்த மா இலையெல்லாம் கட்டுவேன். நான் வர்ற நேரம் மா இலை வேப்பிலையெல்லாம் கட்டிடுவேன். ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இப்போ நான் சொன்னேன்ல, எங்கள் ஊரில் பரோட்டா கிடைக்குன்னு, அதை தான் நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம். என்ன 2-3 நாளைக்கு, 2 நாளைக்கு இந்த கடையில் சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும். இருந்தாலும் 2 நாள் தானே அப்படின்னு நினைக்கிறது. இந்த அடுப்பில் எல்லாம் வந்து உங்களுக்கு கரெக்டாக தோசையெல்லாம் சுடுறது ரொம்ப கஷ்டம். நெருப்பு ஒரு வாட்டி திக்கு திக்குன்னு எரியுது, ஒரு வாட்டி மெதுவாக எரியுது. அது எப்படின்னு அது நாங்கள் எங்கள் ஊர்லெல்லாம் சமைச்சோந்தான். இருந்தாலும் எனக்கு இப்போ பயமாக இருக்குது. இந்த பாருங்கள், பிச்சு கொடுத்துருக்காங்க பரோட்டா. ஒரு செவனை பொண்ணு, ஏன்னா செரிக்கணும்ல. இது என்ன கண்டிஷனில் நம்மளுக்கு இருக்குமோ. நிறையா பேர் எங்கள் ஊரில் நைட்டுக்கு பரோட்டா தான் போடுவா. அதை தான் போய் ஃபுல்லாக எல்லோரும் வாங்குவா. இங்கே வந்தால் எங்களுக்கு வாங்கி கொடுக்க ஆள் இருக்காது. இவங்க அப்பா வந்தால் வாங்கிட்டு வருவாங்க. அது என்ன இப்போ வாங்க 6 மணிக்கு வாங்க போனால் 9 மணிக்கு தான் வீடு வந்து சேருவா. அதுலேருந்து ஃபோன் அடிக்கணும். நம்மளாம் போய் யாரை ஃப்ரெண்டை பார்க்க முடியுதா, சொந்தக்காரவளை பார்க்க முடியுதா? சுத்தமாக அதெல்லாம் கிடையாது. அவங்க எல்லாரையும் பார்த்து சுற்றிட்டு தான் வருவா. இந்த பாருங்க, இது குருமா கொடுத்துருக்காங்க கட்டி, இது நல்லாயிருக்கும். அது பாருங்கள், சூப்பராக இருக்குது. பரோட்டான்னா பிடிக்கும், என் பசங்களுக்கு பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். ஏன்னா நம்ம அதை சமைக்க முடியாதுல்ல. வாங்க சாப்பிட்லாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.